எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ச்சியாக தமிழகத்துக்குள்ள இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவிகளுக்கும் பள்ளி படிக்கிற மாணவிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து தமிழகத்துக்குள்ள நடந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரமாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்குமே தெரியும், வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு காதல் வயப்பட்ட ஒரு பெண்ணால வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு பின்னாடி போய் வீடியோ எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை மிரட்டி மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உள்ளாக்கி திமுகவை சார்ந்த ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கான். அவன் திமுகவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு வந்து பாத்தீங்கன்னா அவனை காப்பாத்துறதுக்கு அவன் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் சாருன்னு ஒருத்தன் இருக்கானா அவனை காப்பாத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து அவனை எப்படியாவது வந்து காப்பாத்தியே தீரணும் அப்படின்ற சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை ஒட்டி தான் வந்து நாம வன்னியகுல சத்திரிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கு. குறிப்பா வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள கல்லூரி படிச்சிட்டு இருக்கிற பெண்களுக்கும் அப்புறம் வந்து பள்ளி மாணவிகளுக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கு. குறிப்பா நீங்க கல்லூரி படிச்சாலும் சரி, இல்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி இதுல படிச்சுட்டு இருந்தாலும் சரி, பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் வயப்பட்டிருக்கீங்க, நீங்க காதல்ல இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருங்க. நீங்க காதலே பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas சொல்லுவேன். ஆனா அதையும் மீறி நீங்க காதலிச்சிருக்கீங்க, காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப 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 பாதுகாப்பா இருக்கணும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலர் வந்து பாத்தீங்கன்னா வெளியே கூப்பிடுறாரு, அங்க கூப்பிடுறாரு, இங்க போலாம் அங்க போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை கூப்பிட்டு வெளியே போறதும், இல்ல அந்த பையன் கூப்பிட்டான் அப்படின்னு நீங்க வெளியே போறதும், இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, ஏதோ ஒரு ரூபத்துல யாரோ ஒருத்தரால வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நிகழ்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சமாளிக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுருவோம். அதை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய பெண்களுமே வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அண்ணா பல்கலைக்கழகம் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பூமர் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இந்த மனநிலை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய பெண்களுக்குமே இருக்கு. நம்ம என்ன சொல்ல வரோம், எந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வரோம், இது நம்மளுக்கு நல்லதா கெட்டதா, நாம எடுக்கிற முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா சரியானதா தப்பானதா அப்படின்ற எந்த ஒரு சூழலுக்குமே தள்ளப்படாம வயசு கோளாறுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா காதலிக்கிறீங்க, காதல் வயப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய தேவை என்னையோ அந்த தேவையை மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு போற ஒரு சூழலுக்கு மட்டுமே இந்த வயசு வந்து யோசிக்கும். அதனால முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா என்னை போன்ற பல வன்னியர்களால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டு பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அதிகமா படிக்கணும், படிச்சு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகணும். இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமூகத்துல இருக்கிற ஆண் பிள்ளைகளை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் தான் அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ்ஆ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ்ஆ வந்து பாத்தீங்கன்னா இல்ல வட்டாட்சியர் ஏதோ ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகளாக வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண் சமூகம் தான் போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உட்காந்துக்கிட்டு நம்மளை வந்து நல்லபடியா படிக்க வைக்கிறாங்க, 3 வேளை சாப்பாடு இருக்கு, நம்மளை வந்து நல்ல ஒரு கல்லூரியில சேர்த்திருக்காங்க, நாம மாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். பெற்றோர்களுக்கு என்ன தெரிய போகுது, அண்ணனுக்கு என்ன தெரிய போகுது, தம்பிக்கு என்ன தெரிய போகுது, மாமனுக்கு என்ன தெரிய போகுது, மச்சானுக்கு என்ன தெரிய போகுது, யாருக்கும் எதுவும் தெரிய போறது இல்ல. நாம மாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா காதல் வயப்படலாம், நாம மாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனோட சுத்தலாம், நாம மாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தீங்க அப்படின்னா, அது கல்லூரி பெண்களாக இருந்தாலும் சரி, பள்ளி படிச்சிருக்கிற மாணவிகளா இருந்தாலும் சரி, நீங்க தெள்ள தெளிவா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட சிந்தனையோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அதிகாரத்துக்குமே வந்து நம்மளால போக முடியாது. புரியுதுங்களா? அதையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய பெண்கள் வந்து யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாம் மிகப்பெரிய யோசனை வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு பெண்களை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சுக்க போறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டு பெண்கள் அவங்களாவே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருக்க போறாங்க. ஏன்னா நம்ம யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா இருக்க சொல்லதான் முடியுமே ஒழிய பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்க முடியாது. அவங்களுடைய சுய சிந்தனையில மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கணும். இப்ப கூட ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கடலூர்ல வந்து கடற்கரைக்கு வந்து குளிக்க போல ஒரு வன்னியர் பெண் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ண முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அந்த பகுதியை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். நாமளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். புரியுதுங்களா? கையில வந்து பாத்தீங்கன்னா கலசம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா தப்பான முறையில வந்து பாத்தீங்கன்னா நடப்பதற்கான வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருக்காங்க. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து வழக்கு தொடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. புரியுதுங்களா? இதையெல்லாம் வந்து ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய பெண்களும் பார்த்து புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாம லவ் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், யாருக்கு என்ன தெரிய போகுது, நம்ம மாட்டு இஷ்டத்துக்கும் சுத்தலாம், போலாம், வரலாம் அப்படின்ற எண்ணம் போற வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வயசுடைய நிலைமையா தான் நான் பார்ப்பேன். நான் தப்புலாம் சொல்லலை. புரியுதுங்களா? உங்களுடைய வயசுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்களா, நாங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா இருக்கணுமா, எங்களுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பான விஷயத்தை பூரா நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். புரியுதுங்களா? நீங்க நாளைக்கு பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா முதல் ஆளா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து நாங்கெல்லாம் கேள்விப்பட்டோம்னா நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மனசளவுல வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். ஏன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை போல யாருமே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிடக்கூடாது. குறிப்பா வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்காங்கல்ல, இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை நம்ம சமூகத்தை சார்ந்த பெண்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கு. நம்ம சமூகம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பெண்களுமே வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிடக்கூடாதுன்றதுதான் என்னை போன்றவருடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா எண்ணமா இருக்கு. அதனால வன்னிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருங்க. பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா பயணம் பண்ணுங்க. பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு இருங்க. எல்லாரோடையும் பழகுங்க, போங்க, வாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா வீட்டுக்கு தெரியாமலோ பெற்றோர்களுக்கு தெரியாமலோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு அப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கம் அப்படின்னா அப்பா கிட்ட சொல்லிடுங்க. அம்மா உங்களுக்கு நெருக்கம் அப்படின்னா அம்மா கிட்ட சொல்லுங்க. அக்காவோ தங்கையோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூட இருந்தாங்கன்னா அவங்களோட நெருக்கம்னா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த சொல்லிடுங்க. இல்ல ஒரு அண்ணனோ தம்பியோ ஒரு மாமாவோ மச்சானோ யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சந்தோஷமான இடத்துல லவ் பண்றீங்க அப்படின்னா கூட அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க கன்வே பண்ணிடுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரே காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லதான் போறீங்க. நாங்க வந்து இப்படி அப்படி அப்படின்னு ஏதாவது சொல்றதுக்கான முயற்சியில நீங்க இருக்கிறதுக்கு முன்னாடியே அதற்கான பாதுகாப்பு வளையத்தை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே உருவாக்கிங்க அப்படின்னு விமலவர்மன் சொல்லிக்க விரும்புறேன். கொஞ்சம் ஒளிவு மறைவா தான் என்னால சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருந்துக்குங்க. உங்களுடைய பாதுகாப்பு இந்த சமூகத்துக்கும் தேவை, அடுத்த தலைமுறைக்கும் தேவை. புரியுதுங்களா? நீங்க பாதுகாப்பா இருந்தாதான் அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியும். அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தாய்மார்களாக நிக்க முடியும். புரியுதுங்களா? அவ்வளவுதான் சொல்ல முடியும். இது ஒட்டுமொத்த பெண்களுக்கும் தான் நம்ம சொல்லிக்க விரும்புறோம். புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெண்களுக்கும் அதே போல ஒட்டுமொத்த பெண்களுக்குமே நம்ம சொல்லிக்க விரும்புறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கிட்டுமே வந்து சொந்தக்காரங்க கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுங்க. அவங்க கிட்ட சொன்னாவே வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அதை மூடி மறைக்காதீங்க. யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லாம இருக்காதீங்க. நண்பர்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்ற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடுகளுக்கிட்ட சொல்ல முயற்சி எடுங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை, நண்பர்கள் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை பாதுகாப்ப நினைக்கிறாங்களோ அதை விட 100 மடங்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தான், குடும்பம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பாதுகாக்குன்றத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.